அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலமெல்லாம் பெருக வேண்டின் கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனி பெச்சராகவே கேதவே நமோ நமக. இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா prasannam. ஜோதிடத்தில் வந்து எத்தனையோ முறைகள் இருக்குது. குறி கேட்டதில் இருக்குது, ஜாதகம் பார்க்கறது இருக்குது, பெயர் ராசி பார்க்கறது இருக்குது, நட்சத்திரத்தை பற்றி பார்க்குற பலன் இருக்குது, ராசிப்படி பலன் பார்க்குறது இருக்குது. அதில் ஒரு பிரிவு தான் prasannam. அந்த prasannam அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, தோன்றுதல் இல்லை என்றால் கிரக நிலையை தன் அன்றைய என்னுடைய கிரகத்தை வைத்து ஆராய்ச்சி சொல்லக்கூடியது prasannam. பிரசன்னா உதித்தல்னு சொல்லலாம். அப்போது அந்த prasannam பார்க்குறது எதுக்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டோன்னா ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று வந்து மனிதர்களுக்காக குடும்பத்து தன்னுடைய குடும்பத்துக்காக பார்க்குறது வந்து குடும்ப prasannam என்று பெயர். அடுத்தது வந்து மனிதர்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களுக்காக பார்க்கக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பேர் dheva prasannam என்று பெயர். அப்போ அந்த dheva prasannam, அதே குடும்ப prasannam என்ன வித்தியாசம்னா, குடும்ப prasannam எதெல்லாம் பார்க்கலாம், எதுக்கு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா குடும்பத்துடைய குலதெய்வத்தை தெரிஞ்செல்லாம் பார்த்துக்கலாம். அதுமாரி ஜாதகம் நிறைய பார்த்தாச்சு, எந்த வித பலனும் நிறைய ஜோசியரை பார்த்தாச்சு, ஜாதகம் வேலையே செய்யலை, ஜாதகப்படி எதுவுமே நடக்க மாட்டேங்கிறது. அப்போ அவங்க அந்த பிரச்சனை தான் குடும்ப தோஷம் பார்க்கலாம். அந்த குடும்ப தோஷத்தில் பிரம்மச்சாரி தோஷம் இருக்கா, சர்ப்ப தோஷம் இருக்கா, குலதெய்வ பலம் இருக்கா, குலதெய்வ பலம் இல்லை, வீட்டு பலம் இருக்கா, வீடு சரியில்லையா, இல்லை அப்படின்னா கட்டின வீடு சரியில்லையா, வாங்கின இடம் சரியில்லையா, பெண் சாபம் இருக்கா, ஆண் சாபம் இருக்கா, பிதுர் தோஷம் இருக்கா, பிரம்மச்சாரி தோஷம் இருக்கா, சுமங்கலி தோஷம் இருக்கா, ஏதாவது வேறு அடுத்தவருடைய சாபங்கள் இருக்கா, இதெல்லாம் பார்க்குறதுக்கு என்னென்னா குடும்ப prasannam. இதே dheva prasannam அப்படிங்கிறது கோயில் ஆலயங்களில் பார்க்கக்கூடியது. ஆலயங்களுக்கு ஆலயங்களில் இருக்க குல தெய்வத்தினுடைய பலம் எப்படி இருக்குன்னு தெய்வத்துக்கு பார்க்குறது. ஆலயத்தில் இருக்கக்கூடிய எத்தனை தேவதைகள் பலம் இருக்குது, எத்தனை தேவதைகள் பலம் இல்லை, சாமி நல்லா இருக்குது ஆனால் அது சார்ந்த தர்மகர்த்தா இருக்குது, அதுக்குள்ள சாமி கொண்டாடிக்கு யாருக்குமே சாமி வரல, இல்லைன்னா சாமியை கட்டி வச்சுருக்காங்க, இந்த இந்த கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி வருஷாபிஷேகம் பண்ணிலேருந்தே ஒரே பிரச்சனையாக இருக்குது, இந்த கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணப்போ நிறைய கோயிலில் இந்த ஊரில் இறப்பாயிருக்கு, அடிதடி வெட்டுக்குத்தாக இருக்குது, அதே மாதிரி இந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்து பன்னெண்டு வருஷம் ஆச்சு, அதுக்கப்புறம் நடத்த முடியல, அதே மாதிரி கும்பாபிஷேகம் நடத்தி மூணு வருஷம் ஆச்சு, அதுக்கப்புறம் வருஷாபிஷேகம் நடத்த முடியல, இப்படி கோயிலெல்லாம் பல ஆயிரங்கள் பல கோடிகள் செலவு பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணியாச்சு, அதுக்கப்புறம் கோயில் நித்திய பூஜை பண்ணுறதுக்கு பூசாரியோ பற்றோ வரமாட்டேங்கிறாங்க. இப்படி பல பிரச்சனைகளாக நமக்கு எப்படி ஜாதக மனிதனுக்கு பிரச்சனை வருதோ அது கோயிலுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதுக்கு பார்க்குறது தான் தேவ பிரசன்னம்னு பேர். அப்போது அந்த தேவ பிரசன்னங்கிறது ஒரு கடல், அதில் ஒரு சிறு ஒரு துளியே என்ன விஷயங்கிறது இன்றைக்கி மக்கள்கிட்ட ஐயா திரு எம்ஜிஜி சுப்பிரமணியம் அவர்கள் வந்து தேவபிரசனுடைய ஸ்பெஷலிஸ்ட்டு, அப்போ விளக்கமாக அவங்களுக்கு சொல்லுவார்.
சரி, ஒரு நூற்றி எட்டு சோழிகளையும் ஒரு ஐந்திலிருந்து ஒரு பதினோரு அவங்கவுங்களுடைய ஏதோ தெய்வீக சோழிகளையும் சாட்சியாக வச்சு பார்க்கக்கூடியது இந்த தேவ பிரசன்னத்தில் soli prasannam முறைன்னு பேர்.
இப்போ ஐயா தேவ பிரசன்னம்னு கோவில் சம்பந்தப்பட்டது சொன்னதுனால இப்போ தெய்வங்களினுடைய தன்மைகள் வந்து பலவிதமாக இருக்குது. இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய எல்லை வரைக்கும் அதிக அளவில் இருக்கக்கூடிய தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுடலை மாட சுவாமி, அப்புறம் பேச்சியம்மன், அதை சார்ந்த பதினோரு பந்தி கோயில், இருபத்தோரு பந்தி கோயில்னு சொல்லிட்டு நிறைய கோவில்கள். இதுதான் நம்மளுடைய மாவட்ட அளவில் அதிகம். நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், தென்காசி மாவட்டத்தில் அதிக அளவில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் கோவில்கள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பூடத்தை வச்சு கும்பிட்றதுன்னு சொல்லுவாங்க. பீடம் கட்டி அமைக்கிறதா பூடம் வச்சு கட்டுறது. இப்போ இந்த பூடம் வச்சு வழிபாடு செய்ததுல இப்போ நான் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பல அனுபவ முறைகள் அப்படிங்கிறத வச்சு பார்க்கும் பொழுது என்னெல்லாம் பார்க்குறோம் அப்படிங்கும்போது முதல்ல அங்கே சுவாமியினுடைய தன்மை, அந்த பூடத்தில் தெய்வம் இருக்கா இல்லையா, வெறும் பூடத்துக்கு தான் மாலை சாத்தி வெத்தலை பாக்கு பழம் வச்சுட்டு இருக்காங்களா, அல்லது தெய்வ சக்தியானது அங்கே இருந்து பிரகாசிக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத முதல்ல பிரசன்னத்தில் கண்டுபிடிக்கணும். இதுக்கெல்லாம் prasannam பயன்படுது. அப்புறம் அனுக்கிரகம் பண்ணிக்கிட்டு அந்த தெய்வத்தன்மை இருக்கு, அதே தெய்வம் அனுக்கிரகமாக இருக்கா அல்லது கோபமாக இருக்கா அல்லது சாபம் இட்டு அந்த சாபம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது. இப்போ நிறைய கோயில் பார்த்தீங்கன்னா சில பார்த்தீங்க எங்கள் ஊர் கோயில் கொடை கொடுத்து எட்டு வருஷம் ஆச்சு, கோயில் கொடை கொடுத்து பத்து வருஷம் ஆச்சு, அதுக்கப்புறம் கொடை கொடுக்கல. ஆனால் இப்போ நான் கொடை கொடுக்கணும்னு போகிறேன், அது கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு விஷயம். அல்லது யார்கிட்டையுமே கேட்காம பிரசன்னம்லாம் பார்க்காம அந்த கோவிலில் போய் என்ன பண்ணிடுறாங்க, டக்குன்னு போய் ஒரு கிடா வெட்டி ஒரு கொடையை கொடுத்துட்டு வந்துடுறாங்க. கொடுத்துட்டு வந்த உடனே அங்கே ஒரு ஒரு பத்து நாள் ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளே அந்த கொடை கொடுத்தவங்க வீட்டில் ஒரு அசம்பாவிதம் நடந்துருது. ஒரு துர்மரணமோ அகால மரணமோ ஒரு ஆக்சிடென்ட்டோ விபத்தோ நடந்துருது. இப்போ நம்ம கோவிலுக்கு தானே கொடை கொடுக்க போனோம், சாமிக்கு தானே நல்லது செய்ய போனோம், சாமிக்கு தானே பூஜை பண்ணோம், ஆனால் ஏன் இது நமக்கு நடந்தது அப்படின்னு விடை தெரியலை அவங்களுக்கு. இப்போ இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா சோழி பிரசன்னத்தின் மூலமாகத்தான் இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். முதல்ல கொடுக்கக்கூடிய கொடை கொடுக்கலாமா வேண்டாமாங்கிற கேள்வி பிரசன்னத்தில் பார்த்துருக்கணும். அப்படி கொடை கொடுத்தா அந்த தெய்வம் ஏற்குமா ஏற்கலையான்னு பார்த்துருக்கணும். அந்த கொடை கொடுக்கிற போது ஏற்கக்கூடிய நிலைமையில சுவாமி இல்லைன்னா என்னெல்லாம் செய்துக்கிட்டு பரிகார பிராயச்சித்தங்கள் செய்த பின்னாடி அந்த கொடை கொடுக்கணுங்கிறத பார்க்கணும். இதெல்லாம் சோழி பிரசன்னத்தில் தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இப்படி நிறைய அனுபவத்தில் கோவில் சம்மந்தப்பட்ட ஈவெண்ட்டு நிறையா இருக்குது. இது போக ஆலயமாக இருக்கக்கூடியதில் கொடிமரத்தோடு இருக்கக்கூடிய கோவில்கள் என்ன, அதுக்குண்டான துவாரபாலர்களுடைய நிலைமை என்ன, பிரகாரத்தில் இருக்கக்கூடிய கிர தேவதைகள் என்ன, மூலஸ்தான தேவதைகள் என்ன, இதெல்லாம் ஆகம விதிப்படி இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு அஷ்டமங்கல தேவ பிரசன்னம்னு ஒரு பிரசன்ன முறை மூலமாக அதை பார்க்கணும். இந்த கிராம தேவதைகளாக இருக்கக்கூடியது, காவல் தெய்வங்களாக இருக்கக்கூடிய தெய்வ அம்சங்களுக்கு சோழி பிரசன்ன முறையே போதுமானதாக தேவையானதை தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு.
இப்படி நிறைய நம்ம பார்த்த பிரசன்னங்களில் நிறைய சொல்லலாம் உதாரணங்கள். எவ்வளவோ கோவில்களில் என்னெல்லாமோ விதவிதமாக பார்த்துருக்கோம், நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். அப்போ எந்த ஒரு கோவில் அதெல்லாம் வரக்கூடிய வாரங்களில் நம்ம சிறப்பு பதிவுகளாக பிரசன்ன ஜோதிடமும் அதில் ஏற்பட்ட அனுபவமும் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம ஒவ்வொரு நிகழ்ச்சியாக வரக்கூடிய பதிவுகளில் நம்ம பார்ப்போம். அதில் கொஞ்சம் ஒரு சுவாரஸ்யமான தகவலாக இருக்கும். அப்போ prasannam பார்க்குறதுல முதல்ல தெய்வம் அந்த கோவிலில் இருக்கா இல்லையா, சாமி கட்டப்பட்டிருக்கா கட்டப்படாமல் இருக்கா, இல்லைன்னா கோவில்லையே இல்லாமல் வெளியில் போயிடுச்சா, அப்படி வெளியில் போன சாமி எங்கே இருக்குது, வெளியில் கொண்டு போனதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது சோழி பிரசன்னத்தினுடைய முதல் கண்டென்ட் அதுதான். அதுக்கு அப்புறம்தான் சாமியெல்லாம் இருக்குது, இருந்தாலும் எங்களுக்கு நாங்கள் கும்பிட்டுட்டு வரோம், நாங்கள் நூறு குடும்பம் கும்பிட்றோம், பத்து குடும்பம் கும்பிட்றோம், ஆனால் எங்களுக்கு அனுகிரகம் சரியாக இல்லை, எல்லாமே நாங்கள் செய்கிறோம், எங்களுக்கு ப்ளஸ்ஸாகவும் இல்லை மைனஸாகவும் இல்லைன்னா அந்த சாமிக்கு போதுமான அளவுக்கு நெய்வேத்தியங்கள் இருக்கா, அல்லது அந்த கோவில்லையோ மற்ற போகிற வர்ற பக்தர்களையோ தீட்டு கலக்கும் முறையில் தீட்டு கலந்துருக்கா, அல்லது தீட்டோட பூஜிக்கப்பட்டுள்ளதா, பூஜை பண்ண பூசாரி தீட்டோட பூஜை பண்ணியிருக்காரா, அல்லது அந்த போகிற வர்ற இடங்களில் தீட்டு கலந்துருக்கா, அதனால் அனுகிரகம் குறையுதா, அல்லது வாத்தியங்கள் மேளங்கள் அடிக்கப்பட்டு உற்சாகப்படுத்தப்பட்டு கொண்டாடப்பட்டு வந்த தெய்வங்களில் அது விட்டு போயிருக்கா, அல்லது ஆபரணங்கள் எதுவும் விட்டு போயிருக்கா, ஆபரணங்கள் களவாடப்பட்டிருக்கா, ஆயுதங்கள் களவாடப்பட்டிருக்கா, ஆயுதங்கள் முறிந்திருக்கா, தெய்வ விக்கிரகங்களே முறிந்திருக்கா, உடஞ்சிருக்கா, அல்லது அதுக்கு கவசங்கள் இருக்கா இல்லையா, கவசம் தேவையா இல்லையா, இப்படி கோவில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மனிதர்களுக்கு பார்க்கறத விட ஐயா சொன்ன மாதிரி அது ஒரு கடல், அது போய்கிட்டே இருக்கு. அப்போ எந்த ஒரு கோவிலையும் ஒரு பூஜை பண்ணும்போதோ தொடும்போதோ அட்லீஸ்ட் ஒரு கும்பாபிஷேகம் பண்ணும்போதோ அல்லது ஒரு கொடை கொடுக்கறதுக்கு முன்னாலேயோ ஒரு prasannam வச்சு பார்த்துக்கணும். தெய்வத்தினுடைய தன்மை எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு நிவர்த்திக்கு என்ன செய்யணுங்கிறதையும் கேட்டு தெரிந்ததுக்கு பின்னால் தான் தெய்வ விஷயங்களில் கை வைக்கணும். அதுக்கு முன்னாடி எடுத்தங்கௌத்தம்னு போய் ஒரு கோவில் விஷயத்தில் யாரும் கை வைக்கக்கூடாது. அதுக்காக பயப்பட வேண்டியதும் இல்லை. ஒரு prasannam தனி மனிதர்களுக்கு ஜோதிடம் பார்க்கறது போல் ஆலயத்தில் என்ன செய்கிறதா இருந்தாலும் ஒரு prasannam பார்த்துட்டு செய்கிறது தான் நம்மளுடைய பாரம்பரிய முறை. இதுக்கு கை கொடுக்கறது தான் சோழி பிரசன்ன முறைகள். இது மாதிரி prasannam சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை நம்ம வரக்கூடிய வாரங்களில் பதிவுகளில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.